ஹாய்ங்க, welcome to lovable family. நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களை தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி வந்து குழம்பு பார்த்திங்கன்னா மலைப்பூடு குழம்பு தாங்க வைக்கலான் இருக்கேன். அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மலைப்பூடு வந்து நம்ம சாதாரணமாக பயன்படுத்துகிற பூண்டுகளை காட்டிலும் மலைப்பூடில் வந்து அதிக சத்துக்கள் இருக்குங்க.
இப்போ ஜென்ரலாகவே நம்ம
குக்கிங்கில் வந்து பூண்டுகள் சே அதிகமாக சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா அது வந்து செரிமான சக்திக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பூண்டு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும்.
அது
சாதா பூண்டை காட்டிலும் இந்த மலைப்பூண்டில் வந்து இரண்டு மடங்கு சக்தி உள்ளதுன்னு தாங்க சொல்லுவேன். அதாவது அந்த பூண்டில் இருக்கிறத விட டபுள் சக்தி வந்து இதில் இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சமையலில் வந்து இந்த மலைப்பூடை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு தேக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பூண்டு குழம்புன்னு இல்லைங்க, பொதுவாகவே எந்த ஒரு புளி குழம்புக்குமே நல்லெண்ணெய் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. அது கடுகு வெடித்து வரவும் அப்புறம் நறுக்குன வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கின பிறகு நீங்கள் என்னென்ன காய்கறி வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம், வெள்ளைப்பூடு, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். உப்பு வந்து ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து சுண்டை வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கும் சுண்டை வத்தல் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த பூண்டு குழம்புல வந்து சுண்டை வத்தல் ஒரு நாலு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு பிடிக்கும், அதனால் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு சுண்டை வத்தல் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வத்தலில் வேறு உப்பு இருக்கும், அதனால் உப்பு வந்து முதல்ல நான் ஆட் பண்ணலை. உப்பு வந்து தேவையானு பார்த்துட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போல் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கரைச்சி வச்ச புளியையும் அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
இந்த குழம்புல வந்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கத்திரிக்காய் மட்டும்தான் அன்றைக்கி சேர்த்தேன். ஏன்னா சுண்டை வத்தல் வேறு போடுறேன், அதனால் கத்திரிக்காய் மட்டும்தாங்க சேர்த்தேன். இதில் தாளிக்கிறதுக்கு வந்து நீங்கள் தக்காளியோ இல்லை பச்சை மிளகாவோ சேர்க்க வேணாங்க. இப்போ இந்த மெத்தட்லேயே வைங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க விடணுங்க.
இப்போ கொதிக்கிற கேப்பில் நான் ஒன்று சொல்கிறேங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன்னு என் மேலே கோவப்படாதீங்க. கண்டிப்பாக அந்த மிளகாத்தூள் அரைக்கிற ரெசிப்பியை ஒரு நாள் ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கிளறி விட்டு நல்லா காய்கறி வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. ஏன்னா வெள்ளைப்பூடு வந்து நல்லா வேகணும். அது மாவாக வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்குங்க.
இப்போ இந்த மலைப்பூடு வந்து பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது பால் சுரக்கிற சக்தியை வந்து அதிகமாக கொடுக்கும். அது ஆமாங்க, இதுதான் அதுதான் சொல்ல முடியாத அளவுக்கு நிறையவே மருத்துவ குணம் வந்து இந்த மலைப்பூண்டில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த குழம்புக்கு காம்பினேஷனாக நீங்கள் முருங்கைக்கீரை பொரியல், அவரைக்காய் பொரியல், பீன்ஸ் கேரட் பொரியல் அப்படின்னு என்ன வேணாலும் எடுத்துக்கலாங்க. அப்பளம் பொரிச்சுக்கோங்க. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங்.